திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாளிலே தெலங்கானா மாநிலம் வாரங்கல் மாவட்டத்தில் உள்ள ஹிம்பரம் சிவானி ஜூனியர் கல்லூரியில் கடந்த 3 மாதங்களில் மட்டும் 25 மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு அதிர்ச்சிக்குரிய செய்தியாக மட்டுமல்ல, வேதனைக்குரிய செய்தியாகவும் காணப்படுகிறது. ஏனென்றால் கடந்த 3 மாதங்களில் ஏற்பட்டிருக்கிற இந்த தற்கொலைக்கு காரணம் இதுவரையும் கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை. மட்டுமல்ல, கடைசியாக தற்கொலை செய்து கொண்ட மாணவி சாகித்யா தனது கடிதத்திலே இவ்வாறாக குறிப்பிட்டிருக்கிறார். தனக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் 3 மாதங்களாக தன்னுடைய மூளை இறந்து கொண்டிருக்கிறது என்றும் இதை குறித்த இதே போலத்த பாதிப்பு மற்றவர்களுக்கும் காணப்பட்டது என்றும் சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட தொடர் தற்கொலைக்கு காரணம் ஒருவேளை மன அழுத்தமாக இருக்குமா என்கிற கோணத்திலே விசாரணையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அங்குள்ள காவல்துறையினர். ஆகவே இப்படிப்பட்ட தற்கொலைகள் தடுக்கப்பட மாணவ மாணவிகள் சமீப காலங்களாக சின்ன காரியங்களுக்கு கூட அவைகளை தாங்கிக் கொள்ள முடியாதபடிக்கு தற்கொலைக்கு நேராக கடந்து செல்கிற காரியங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் இப்படிப்பட்ட வேதனையான காரியங்கள் தொடர்ந்து 25 பேர் 3 மாதங்களில் தற்கொலை செய்து கொண்டால் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னவாகும், பெற்றோருடைய நிலை என்னவாகும் என்று சொல்லி நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இப்பொழுதும் இப்படிப்பட்ட தற்கொலைகள் தடுக்கப்பட, இப்படிப்பட்ட தற்கொலைகள் இனியும் அந்த கல்லூரியில் நிகழாதிருக்க நிர்வாகம் அதிக கவனத்தோடு செயல்பட்டு தொடர்ந்து இதை தடுத்து நிறுத்த போதுமான நடவடிக்கை எடுக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் ஆண்டவரே, தற்போது சமீப காலங்களாக அதிகரித்து வருகிற மாணவ மாணவிகளுடைய தற்கொலைகள் தடுக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பல்வேறு காரணங்களுக்காக இன்றைக்கு படிக்கின்ற மாணவ மாணவிகள் தோல்வி பயத்து நிமித்தமாக அல்லது தேர்வு முடிவுகள் வெளியாகும் பொழுது வந்திருக்கிற மார்க்குகளுடைய அதிருப்தி நிமித்தமாக உயர்கல்விக்கு என்ன செய்வது என்கிற ஒரு கேள்வியோடு கூட இல்லது குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகள் காரணமாக, மன அழுத்தத்தின் காரணமாக என்று சொல்லி பல்வேறு காரணங்களுக்காக தற்கொலைக்கு நேராக கடந்து செல்வதை பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, கடந்த நாளிலே ஆண்டவரே தன்னுடைய பள்ளி மாடி பகுதியிலிருந்து ஆண்டவரை குதித்து தற்கொலை செய்து கொண்ட இந்த மாணவி சாகித்யா என்று சொல்லப்படுகிற ஆண்டவர் இந்த மாணவி படிக்கின்ற அந்த ஹிம்பரம் ஷாகினி ஆண்டவரே அந்த கல்லூரியிலே ஆண்டவரே கடந்த 3 மாதங்களாக ஆண்டவரை நடைபெற்று கொண்டிருக்கிற 25க்கும் அதிகமான தற்கொலைகள் நிமித்தமாக ஆண்டவரை தொடர்ந்து அங்கே பதற்றமான ஆண்டவரை சூழ்நிலை நிலவி வருகிறது என்றும் ஆண்டவரை தொடர்ந்து இப்படிப்பட்ட தற்கொலைகள் தடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, கடந்த 3 மாதங்களில் 25 தற்கொலையை ஆண்டவரே சந்தித்திருக்கிற இந்த ஆண்டவரே ஹிம்பரம் ஷாகினி ஆண்டவரே தகப்பனே ஜூனியர் கல்லூரியிலே ஆண்டவரே நடைபெற்றிருக்கிற இந்த ஆண்டவரே அப்பா இப்படிப்பட்ட தற்கொலைகள் வரும் நாட்களில் தடுக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மாணவ மாணவிகளை படிக்கின்ற பிள்ளைகளை ஆண்டவரே தற்கொலைக்கு நேராக மன அழுத்தத்திற்கு நேராக தூண்டி ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையை நம்பிக்கையின்மையாக்கி ஆண்டவரே தற்கொலைக்கு நேராக அவர்களை வழி நடத்தி ஆண்டவருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள் ஆண்டவரே மன அதிருப்தியை கொண்டு வருகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே நிர்மூலமாக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். மாணவ மாணவிகளுடைய சிந்தனையிலே காணப்படுகிற ஆண்டவரே மன அழுத்தங்கள் மாறட்டும், தற்கொலை எண்ணம் மாறட்டும். குறிப்பாக தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள இந்த வாரங்கல் மாவட்டத்தில் உள்ள ஆண்டவரை இந்த குறிப்பிட்ட கல்லூரியிலே ஆண்டவரே நடைபெறுகிற இந்த தற்கொலைகள் தடுக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வரும் நாட்களில் இப்படிப்பட்ட தற்கொலை நாங்கள் கேள்விப்படக்கூடாது. ஆண்டவரே, ஆண்டவர் இனி இந்த கல்லூரியிலே இந்த தற்கொலைகள் நடைபெறாதிருக்க கூடுதல் நடவடிக்கையை நிர்வாகம் எடுக்கவும் ஆண்டவரே பிள்ளைகளும் பெற்றோரும் ஒத்துழைக்கவும் நீங்க கிருபை தாங்க. தொடர்ந்து என்னோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதர ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.